எங்களுக்கெல்லாம் 7ஆம் மாசம் 9ஆம் மாசம் வளகாப்பு வைக்கிறதுக்கு எங்க வீட்டுல முக்கால் அழுவாங்க. இவன் என்னன்னா அவன் பொண்டாட்டிக்கு 3வது மாசம் வைக்கணுங்க, 5வது மாசம் வைக்கணுங்க, 7ஆம் மாசங்க 9ஆம் மாசங்க பிள்ளை பிறந்தாலும் வளகாப்பு வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டே இருப்பான் போல இவன்.
வயிற்றுல வளர்ந்து நம்ம பேர பேத்தி தானே எத்தனை தடவை வச்சா உனக்கு என்ன? நம்ம மருமகள் தானே வைக்க, வேற எவனையும் கூட்டி வந்தா வைக்க, உனக்கே அந்த புத்தி.
எங்க வீட்டுல எனக்கு வளகாப்பே வைக்கல. சும்மா சந்தன குங்குமம் கண்ணத்துலயும் கையிலையும் தடவி விட்டு 4 வளையல போட்டு விட்டேன். அவ்வளவுதான் எனக்கு வளகாப்பு. என் மொபைலுக்கு என் மருமகன் 3வது மாசத்துல இப்படி பாரு நகையெல்லாம் வாங்கி போட்டு என்ன ஜகஜோதியா பண்ணுதான்.
வா வீட்டுலதான் உனக்கு கஞ்சி காலையில உங்க அப்பா அங்க சாணி எல்லாம் விட்டுருந்தான். உனக்கு அப்படி ஒரு வளகாப்பு கேக்குது. என் மருமகன் தங்கமான மருமகம்னா அதான் என் மகனுக்கு என் மருமகன் மூணாவது மாசத்துல வளகாப்பு வைக்கான். உனக்கு பொறாம. சும்மா சுத்தி சுத்தி நின்னு வேடிக்கை பத்தி என் பொண்டாட்டி கண் வைக்காதீங்க. என் பொண்டாட்டிக்கு வந்து வளையல் போடுங்க.
ஏல வளையல என் மருமக கை நிறைய போட்டுருக்காங்க. அங்க வளையல் போட கையில இடம் இல்லைல்ல, இருக்கட்டும், உடஞ்சு போய் வேற வளையல் போட்டுக்கலாம்ல.
ஏங்க நீங்களே பக்கத்துல இருந்து உட்காருங்க, வாங்க. எனக்கு ஒத்தியில உட்கார ஒரு மாதிரியா இருக்கு, வாங்க என் பக்கத்துல இருந்து உட்காருங்க.
எவ்வளவு நீ நல்லா சாஞ்சி உட்காந்துக்கால, ஒரு ஆள் தான் உட்கார முடியும், இன்னொரு ஆள் உட்கார இடம் இல்ல, நீ ஒழுங்கா உட்காரு, கீழே விழுந்துடாத, நல்லா வசதியா உட்காந்துக்கால.
ஏ சின்னதாயி மாலை கழுத்தமா பார்க்க எம்பிட்டு அழகா இருக்கு, என்ன அழகா இருக்கு. செயின்லாம் வாங்கி கொடுத்துருக்கான புது செயின். கோபாலோட தாங்கு தாங்க தங்க தடுத்து தாங்குதான். நானும் ஒரு புருஷனை வாக்குப்பட்டு வந்திருக்கேன். வெறும் குடியார அது ஏன் போட்டு அடிக்க அவன் மாட்டி நான் சின்ன பண்ண மாதிரி சீரழிஞ்சு கிடக்கேன்.
மாருதி அக்கா என் பொண்டாட்டிக்கு வளையல் போட்டு விடுங்க. சும்மா நின்னுட்டு என் பொண்டாட்டி கண் வைக்காதீங்க. என் பொண்டாட்டி அழகா இருக்கா அன்னைக்கு.
குழந்தை பிறக்கிறத வரைக்கும் அப்படிதான் எல்லாரும் தாங்குவோம். என்னையும் அப்படிதான் என் புருஷன் தாங்கணும். அதுக்கப்புறம் தான் குடியாரன் சிவரூபம் என்னன்றது தூக்கி போட்டு மிதிக்கான். கடைசி வரைக்கும் எப்படியா இருந்தா சரிதான், இப்படி தாங்குற மாதிரி கடைசி வரைக்கும் தாங்கினா சரி. பிள்ளை பிறந்தப்ப சின்னதா அடிக்காம இருந்தா சரிதான்.
என் மருமக தங்கமான மருமகளா, என் மருமகள் அடிக்க நான் எப்படி விடுவோம் கோபால? கோபால் மட்டும் என் மருமக மேல கை வச்சு பாக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு கோபாலுக்கு. வீட்டுல சேப்பு கிடையாது, தெருவுல தான் அலையணும் பிறகு.
என் புருஷன் அப்படி கிடையாது. என் புருஷன் தங்கமான மனுஷன். எல்லாரும் புருஷனை மாதிரி என் புருஷன் குடிச்சிட்டா தான் அடிக்க மாட்டாரு. என் புருஷன் என்ன தங்க தங்க தாங்குதா. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நானா கொடுத்து வச்சிருக்கணும். சரி சின்னதா, 16 பிள்ளை பத்தி நல்ல வாழ்க்கையில நல்லா இரு, சந்தோஷமா இரு, பெருவாழ்வா இரு. எல்லாம் நிறைய சோழி கிடக்குதா, என்ன போயிட்டா இருந்தா சோழியை பார்க்க நீ பாத்துக்கா உடம்பு. ஏக்கா மார்க்கெட் என்னக்கா வந்தது போறீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால இப்பதானே வந்தீங்க, அதுக்கு முன்னாடி சோழி கிடக்குன்னு போறீங்களே. சரி சரி சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம போயிடாதீங்கக்கா.
ஏன் சின்னதாயி மாலை கழுத்துமா பார்க்கும்போது புது பொண்ணு மாதிரி இருக்கியே நல்லா. சரி சரி சாப்பிட்டு நல்லா உடம்ப பார்த்துக்கா. சரி நல்லா சுகப்பிரசவம் ஆகட்டும்னு சாமியை வேண்டிக்கிறதேன். நீ நல்லா கவனமா இருந்தாயி, உடம்ப பார்த்துக்கா.
ஏ சின்னதே அக்கா என் பொண்டாட்டி வளையல் போட்டுட்டு இருப்பாங்க. சும்மா வந்துட்டு வந்துட்டு போறையில பக்கத்து வீட்டுக்காரர் இப்படி போலாமா வந்தோமா போனோமான்னு போறையில ஏன் அப்படி வளையல் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு போங்க, அவசரப்படாதீங்க. சுவாலி இருக்குதான் செய்யும் நமக்கு. நமக்கு என்ன சுவாலி இல்லாம இருக்கு, சாப்பிட்டுட்டு மெதுவா போகலாம்.
ஏக்கா என்னக்கா இன்னைக்கு ஒரு நாள் தானக்கா வீட்டுல இருக்கோம், அன்னைக்கு சோழி இருக்கு சோழி இருக்குன்னு ஓடுதே வந்தோமா போனோமான்னு வராதீங்கக்கா. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களா, என் கூட நான் தனியா தானே இருக்கேன், பக்கத்து காலையில நீங்களே இருக்க மாட்டேங்கிற மாதிரி யார் வந்து இருப்பா எனக்கு. சோழியெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க.
காய் பறிக்க போனோமா மிளகா பறிக்க நேத்தே கோபால் சொன்னான். ஏக்கா என் பொண்டாட்டிக்கு வளகாப்பு வச்சிருக்காங்க, நீ வந்து வளையல் போட்டுட்டு போக, கண்டிப்பா வரணுங்க அப்படின்னு சொன்னான். சரி நம்ம சின்னதாயாச்சு, அடுத்தாலும் நான் போயிருக்க நம்ம சின்னதாய் அமர்ந்த போனா சின்னதா என்ன கட்டணும் தருவால பக்கத்து வீடு வேற, கண்டிப்பா போகணுமேட்டு நானும் வந்தேன் பத்தியா அவனை பாக்குறதுக்கு. சரி எனக்கு நேரம் ஆயிட்டுதா, நான் காய் பறிக்க போறேன், அந்திக்கு வந்து உன்னை பார்க்க பேசுனேன். சரி நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா சாப்பிட்டு போங்கம்மா, சாப்பிடாம போயிடாதீங்க. சாம்பார் அவியல் பொரியல் சோறுலாம் இருக்குமா, சாப்பிட்டு போங்கம்மா. எல்லாருக்கும் சேத்தமா பண்ணிருக்கு. சாப்பாடு பாரு மீதி ஆயிட்டுனா வீணா போகுமா, சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க.
ஏன் சின்னதாய்க்கு சாப்பாடு கொடுத்தேல எப்படி? சின்னதாய் இப்ப ரெண்டு உசுரா இருக்கால, வயிறு பசிக்குமே. சின்னதாய் சாப்பாடு கொடுங்க, அப்புறம் மேல எல்லாரும் சாப்பிடுங்க. சின்னதாய் ரொம்ப நேரம் சாப்பிடாம வச்சிடாதீங்க, அப்புறம் சின்னதாய் மயங்கி வந்துருவா வயிறு பசியில. அதனால சின்னதாய்க்கு சாப்பாடு கொண்டு போட்டு கொடுங்க ஒரு தட்டுல. சின்னதா இப்பதான் சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு வந்து அங்க வந்து உட்காந்துருக்கா. எல்லாம் முடிஞ்ச பிறகு பிறகு சாப்பிடுவா. சாப்பாடு கொடுக்கும்.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, தம்பிய தாயே வர வர போற, நீ அப்பா வயித்த போற. அப்ப நான் தான் உன் பிள்ளை கூட விளையாட விளையாடவே என் கூட அனுப்பிட்டு சரியா? சும்மா வீட்டுக்குள்ள வைக்க கூடாது, நான் கூட்டு போறேன் விளையாடுறதுக்கு. சரியா கோபாலு?
ஏல குள்ளமணி, முதல்ல தம்பியே தாயே வரட்டும், அப்புறம் விளையாட கூட்டு போறதை பத்தி நீ பாரு. வரதுக்கு முன்னாடி விளையாட கூட்டு போய், விளையாட கூட்டு போய் சின்னதாய் கூட்டு போயிடாத விளையாடுறதுக்கு.
சின்னதாய் கூட்டு போய் நீ போய் விளையாடு கோபாலு. நான் சின்னதாய் கூட விளையாடல, சின்னதாய் பெத்ததுல தம்பிய தாயே அது கூட தான் விளையாடுவேன். இக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா. நீங்க போட்டிருக்க நெக்லஸ் அதை விட ரொம்ப அழகா இருக்குக்கா. என் முண்டகனே, உனக்கு இப்ப முட்டாய் முறுக்கா வேணாம் அப்படின்னு நான் அதை லேசா பரியசியானது பேசுதியா? சரி சரி, எல்லாம் முடிஞ்சு நான் முட்டாய் முறுக்கா தாரேன், கொஞ்சம் அமைதியா நின்னுங்க, விளையாட ஓடிடாத, வாங்கிட்டு போ. ஏ கிழவி, தம்பிய தாயே வரப்பறாவில, தம்பி தாய்க்கு எனது விளையாட்டு பொருள் எதுவும் வாங்கி வச்சிருக்கியா? பொம்மை, காரு, சைக்கிள் ஏதாவது வாங்கி வச்சிருக்கியா கிழவி?
என் முண்டகனே, வயிற்றுல இருந்து வெளியே வந்ததுமே பொம்மை காரை வச்சு விளையாட போப்பது பிள்ளை. அது 4-5 மாசம் ஆகாம அப்புறம் வாங்கிடலாம் பொம்மை காரெல்லாம். இப்ப வாங்கி நீ தூக்கிட்டு ஓடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு விளையாடுறதுக்கு.
உங்க வீட்டு விளையாட்டு பொருள் எங்களுக்கு ஒண்ணு வேண்டாம். எனக்கு எங்க அம்மா அப்பா வாங்கி தந்திருக்காங்க, அதை வச்சு நான் விளையாண்டுக்கிடுவேன். தம்பி பாப்பா வர்றதுக்கு முன்னே கிளவி இந்த வரத்து வராத. தம்பி பாப்பா வந்து தம்பி பாப்பாவோட விளையாடவே விட மாட்டாங்க கிளவி. வீட்டுக்குள்ளே புடிச்சுக்கிடுவா தம்பி பாப்பாவை.
ஏன் முண்டகனி, பெரிய ஆட்களை கிழவன் கிழவின்னு சொல்லிட்டு போய் போய் சாப்பிட்டுட்டா போ. சாப்பிட்டுட்டு வந்து சின்னதா 12 ரூபா வாங்கிட்டு போய் விட்டுது.
கோபாலே கால் தரையில பட மாட்டேங்குது. தம்பியை தாயே வர போறாங்கன்னு இப்பவே கோபால் எப்படி இருக்கானா, தம்பி தாய் வந்தா கோபால கையிலே பிடிக்க முடியாது. நம்ம கூட பேசவே மாட்டாங்க கோபால். சரி குள்ளமணி வா குள்ளமணி, நம்ம போய் சாப்பிட போவோம். என்ன மச்சான் அப்பா போறீங்க? எங்களுக்கு ஒண்ணு வாங்கி தரல, குழந்தைய மாதிரி கொஞ்சம் கவனிச்சு விடுங்க.
குழந்தைய மாதிரி கவனிச்சு விடுன்னு சொல்லி நீ ஏன் பிள்ளை பக்க போற, உங்க அக்கா தானே பிள்ளை பக்க போற, உங்க அக்காவை கவனிச்சு விடுன்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. உன்னை கவனிக்கணும்னு என்ன இருக்கு?
மச்சான் குழந்தைய மாதிரி பகச்சுக்கிட்டாங்க, அப்புறம் நாளைக்கு ரொம்ப வருத்தப்படுவீங்க. நாங்க எதுக்குனாலும் குழந்தைய மாதிரி தான் வரணும். அதனால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா என்கிட்ட பேசுங்க.
இந்த வாயாடியை கெட்ட போறவன் எங்கதான் இருக்கான்னு தெரியல. வாயாடிக்கு ஒரு வாயாடி வந்தாலும் தப்பிச்சான். என்ன மாதிரி ஒரு அமர்ந்த ஒரு தங்கமான வந்தா சிக்கிட்டான் இந்த வாயாடிட்ட. என்ன செய்ய, ஆண்டவனா பார்த்து ஒரு மாப்பிள்ளைய விடட்டும்.
சார் எங்க அக்கா தான் ஒரு வாயாடினா நல்லா அமைதியான பொண்ணு பத்தியாங்க. எனக்கு எங்கேயாவது ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சொல்லுங்க.
ஏன் சங்கீதா, நான் ஒன்னதான் சொல்லுதேன், உங்க அக்கா தான் நல்லா அமைதியானவள, நீ தான் சரியான வாயாடி. என்ன மினுக்கு மினுக்குறாங்க ஸ்டைல பாரு. எவன் தான் வர போறான்னு தெரியல, இழுத்து போட்டு அடிக்கிறதுக்கு பார்க்கதானே பாப்பேன் நானும்.
ஏன் மச்சான் நான் எவ்வளவு அமைதியா பேசுறேன், என்ன பேர் ரொம்ப வாயாடின்னு சொல்லி ரொம்ப ஸ்டைல் பண்ணான்னு சொல்றீங்க. உங்களுக்கு இன்னொரு மச்சான் வந்துகிட்ட அப்புறம் தான் தெரியும் இந்த குழந்தைய யாருன்னு. ஏடி என் புருஷனை சும்மா இருக்க விடுங்க. அவர்கிட்ட ஏன் வம்மா எடுத்துட்டு இருக்கிற? அவரே பாவம் வாயிலா பூச்சி. அவரை பற்றி நீங்க ரெண்டு பேரும் இந்த பாடுபடுத்திட்டு எதுக்கிட்டியா? வாயை முட்டி இருங்க கொஞ்ச நேரம். உங்களுக்கு எவன் தான் வர போறானே தெரியல, எங்க தான் இருக்கானே தெரியல. வாரவன் சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன் காணுவா. என்ன சிரமப்படுத்தானே என் புருஷனை போட்டு. உன் புருஷனா வாயிலா பூச்சி, அதான் வயிற்றுல வாயிலா பூச்சி இருக்குதா. உன் புருஷன் எப்படி ஆளு? உன் புருஷன் நான் ரெண்டாம் தடவை கட்டிட மாட்டேன், பயப்படாத பயப்படாத. உன் புருஷன் உனக்கு தான். ஏடி நீ வேணா உன் மச்சான ரெண்டாம் தடவை கட்டிக்காய, நானும் உன்னை கெட்டான்னு சொல்லுவேன். அப்படியே எனக்கு ஒரு சொல்ல விட்டுட்டேன்னு இருப்பேன். என்ன சண்டை போடுதாரு? சை, இதெல்லாம் மனுஷனே கிடையாது, ரொம்ப சண்டை போடுவாரு. இப்ப வர வர ரொம்ப மாறிட்டாரு. நீ வேணா உங்க வீட்டுக்கு கூட்டு போய் வரேன், நான் வேணா இங்க இருந்துக்கிறேன்.
என்ன சின்னதா யாரையோ சொன்ன மாதிரி இருக்கு. அப்ப நான் உனக்கு வேண்டாமா? நான் என்ன உனக்கு கொடுமையா பண்ணது? உன் தங்கச்சி கூட என்ன போனது பேசாம மாமனார் வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு அங்க தனியா கடன்னு.
ஏன் மச்சான் கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. குழந்தைய மாதிரி மச்சான் தானே விளையாட முடியும், அடுத்த வண்டியை விளையாட முடியும். கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. ஏன் மச்சான் சரி, எங்க அக்கா புது நெக்லஸ் போட்டிருக்காரு, அது எங்க வாங்கினாரு? எங்களுக்குலாம் வாங்கி வச்சிருக்காரு? அப்படின்னா உங்க பொண்டாட்டி மட்டும் வாங்கி வச்சிருக்காரா? சரியான ஆளியா நீரு.
உனக்கும் புருஷன் வாங்கி தர வேண்டி, நான் ஏன் வாங்கி தரேன்? நான் என் பொண்டாட்டி தான் வாங்கி கொடுப்பேன், என் பொண்டாட்டி தான் வாங்கி கொடுத்துருக்கேன். எப்படி செயின் அழகா இருக்கா பாரு. சின்னதா ஏதோ செயின்ல எம்பிட்டு அழகா இருக்கா பாரு. என் கண்ணே பட்டுரும். என் பொண்டாட்டி என்ன ஒரு அழகு.
ஓ பொண்டாட்டி அழகுதான். எங்க வீட்டுக்கு வந்து ஜானி எல்லாம் அவ மாதிரி உன் பொண்டாட்டி எம்பிட்டு அழகா இருக்காங்க. ஜானி கூடயுமா நிப்ப வந்து பாத்துட்டு போவோம் பொண்டாட்டியை.
உங்க ரெண்டு பேரும் அங்க சாப்பிடறான்னு தேடிட்டாலும் நீங்க மச்சான் மச்சான் நின்னு கதை அடிச்சுட்டு கிடக்கீங்க. வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, வீட்டுக்கு போவோம். நேரம் ஆயிட்டு வீட்டுல நிறைய சுவாலி கிடக்கு போகணும். மாடு வேற உட்காம கிடக்கு, மாடு ஒருத்தி மேய்க்க போகணும். வாங்க வாங்க போவோம், வீட்டுக்கு போவோம்.
சரி அக்கா போயிட்டு வரேன். மச்சான் நாங்க போயிட்டு வரோம். மச்சான் விட்டு பிரியவே ரொம்ப சங்கடமா இருக்கும். மச்சான் நல்லா பேசியாச்சு. சரி என்னச்சி நம்ம வீட்டுக்கு போவதால. சரி சரி மச்சான் நாங்க போயிட்டு வரோம். அக்கா நீ பாத்து இருந்துக்கா. ஏட்டி மச்சான் விட்டு போக மனசெல்லாம் மச்சான் உங்க வீட்டுக்கு கூட்டு போய் கையோட கூட்டு போ. கூட்டு போயிட்டு ரெண்டு நாள் வச்சிருந்து மாதிரி விடுங்க உங்க மச்சானை.
ஏடி என்னடி பேசுற? அவளை மச்சான் சும்மா விளையாட்டு பேச, அதுக்கு நீ கோவப்படாத. கூட்டு போ கூட்டு போங்க. அவளை சும்மா விளையாட்டு பேசுதா, மச்சான் மாதிரி ஒண்ணும் இல்லை, நீ வருத்தப்படாத வருத்தப்படாத. சரி சின்னதா நீ சாப்பிட்டு உடம்பு பார்த்து வேட்டி நீங்க போய் சாப்பிடுவாங்க. மருமகனே நாங்க போயிட்டு வரோம், உடம்பு பாத்துக்காங்க.
சரியாத்தா போயிட்டு வாங்க.
சரிம்மா பாத்து போயிட்டாங்கம்மா. மச்சான் போயிட்டு வரேன், அக்கா போயிட்டு வரேன், உடம்பு பாத்துக்காக்கா போயிட்டு வரேன்.
இவ்வளவு நேரம் நல்ல குழந்தையா மாமியாரு மாமனார் இருந்தா அந்த வீடே நல்லா கலகலா இருந்துச்சு, கூட்டமா இருந்துச்சு. இப்ப வெறிச்சு நானும் சின்னதா தான் இருக்கும். சரி சரி, அஞ்சாவது மாசம் வளகாப்பு மறுபடியும் பாப்போம். மறக்காம வந்துருங்க. குழந்தைய மாதிரி ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துருங்க.